வணக்கம் கோயம்புத்தூர் மக்களே. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு லக்ஸரியஸான ஹோம் வந்து கொடுத்துருக்காங்க. வித் ஒரு பிக் கார் பார்க்கிங் ஏரியாவோட ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஹாலை பார்க்க போகிறோங்க. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிக் சைஸாக ஒரு லக்ஸரியஸான பால் சீலிங்கோட சூப்பராக ஒன்று பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் ஒர்க்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம்லாம் நம்ம பார்க்குறோங்க. 11க்கு 11ங்கிற சைஸில் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்டீரியர்ஸ் ஒர்க்ஸ்லாம் வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஸோ விண்டோஸ் அண்ட் ரெஸ்ட் ரூம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அண்ட் டைல்ஸ் ஒர்க்ஸ் எல்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. தென் நார்மலி நம்ம ஹால் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16க்கு 17னு பிக்கஸ்ட் ஒரு ஹால் வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர்ஸ் ஒர்க்ஸ் அண்ட் டிசைனிங் ஒர்க்ஸ்லாம் வந்து பக்காவாக இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் வந்து பார்க்குறோம். ஸோ சூப்பரான colour combinations and windows and cupboard works இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. விண்டோலாம் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஸ்டேர் கேஸை நம்ம கிராஸ் பண்ணி வந்தோம்னா அடுத்து ஒரு ஹால் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கஸ்ட் ஹால் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. சூப்பரான பால் சீலிங் அண்ட் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரூம்குள்ளே போனோம்னா அதே மாதிரி கபர்ட் ஒர்க்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரில்லியண்ட்டாக ப்ரௌனிஷாக ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ பால் சீலிங் ஒர்க்ஸும் பக்காவாக இருக்குது. அண்ட் விண்டோஸும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ ரைட் சைடில் அப்படியே டர்ன் பண்ணோம்னா ரெஸ்ட் ரூமுங்க. ஸோ பக்காவான ரெஸ்ட் ரூம் அண்டு டோர் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. ஸோ அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பெட்ரூம்க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பெட்ரூம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கஸ்ட் ஒரு பெட்ரூமுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் தாங்க நாங்கள் பார்க்க போகிறோம். பால் சீலிங் ஒர்க்கில் பக்காவாக பண்ணியிருக்காங்க. அண்ட் கபோர்ட் ஒர்க்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. அப்படியே வெளியே போகலாம் அப்படின்னா நம்ம வந்து பால்கனி பார்க்குறோம். ஸோ நம்ம பால்கனி சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8க்கு 20ங்கிற மாதிரி ஒரு பிக்கஸ்டான பால்கனி இதுங்க. ஸோ அருமையான ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷாக பார். ஸோ இந்த அழகான லக்ஸுரியஸான ஹோம் வந்து லொக்கேட் ஆகிருக்கிற பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கதிர் நாயக்கன் பாளையம்ங்க. சூப்பரான பிளேஸுங்க. சுற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வீடுங்களாக கொடுத்துருக்காங்க. அழகான நேச்சுரல் பிளேஸுங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிறதுக்கு அண்ட் வாட்டர் டேங்க் ஃபெசிலிட்டிஸ் அந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கிற ஊர் தாங்க இந்த ஊர். ஸோ மேற்படி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த சேனல் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா like and share and subscribe பண்ணுங்கள். Thank you.